இந்த காலச்சக்கரம் மிக மிக வினோதமானது நண்பர்களே. இருபது வயசுல இதுதான் வேணும்னு தோணும், முப்பது வயசுல இது வேணும்னு தோணும், நாற்பது வயசுல இதுவே போதும்னு தோணும், ஐம்பது வயசுல இது இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு தோணும், அறுபது வயசுல எது இல்லைனாலும் பரவாயில்லன்னு தோணும், எழுபது வயசுல எதுவுமே வேணான்னு தோணும், எண்பது வயசுல இந்த உயிர் எப்போ போகுமோன்னு தோணும். காலமாற்றம், காலச்சுழற்சி, கால நேரம் மிக மிக வினோதமானது. பிடிவாதம் எல்லாம் முடக்குவாதமா மாறும், ஆணவம் எல்லாம் பணிவா மாறும், அதிகாரம் எல்லாம் கூனி குறுகி மாறி போயிருக்கும், மிரட்டல் எல்லாம் கப்சுப்புன்னு அடங்கி போயிருக்கும். எது வேணும்னு நாம ஆளா பறந்தோமோ அதையே தூரமாக வைத்து பார்க்க தோணும். எதற்காக ஓடினோம், எதற்காக ஆசைப்பட்டோம், எதற்காக எதை செய்தோம் என்ற காரணங்கள் எல்லாமே காலப்போக்கில் மறந்து போகும், மரத்து போகும். தீரா பகையை தந்து வன்மத்தோடு வாழ்ந்து ஆட விடுவதும் காலம்தான். அதன் பின் ஆட்டத்தை அடக்கி மறதியை கொடுத்து ஓரமாய் நம்மை உட்கார வைப்பதும் அதே காலம்தான். வெளியே மாளிகையாய் தோற்றமளிக்கும் எதுவும் உள்ளிருக்கும்.